நமச்சிவாய வாழ்க. வந்தமிழ் வாக்கருளும் வாழைத்தாயே உந்தன் மலரடியை நாடினேன் வருந்தினித்தான். நமச்சிவாய வாழ்க. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, மாந்தி தோஷத்தை பத்தி பார்க்க போறோம். மாந்தி தோஷம்னா என்ன, மாந்தி தோஷம் எதனால ஏற்படுது, எந்த காரணத்தினால இதெல்லாம் நம்மளை வந்து அந்த மாந்தி தோஷம் அண்டுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு நாம வந்து தெளிவா போறோம். ஃபர்ஸ்ட் மாந்தி தோஷம் யாருக்கெல்லாம் லக்கணத்துல மாந்தி நிற்கிறதோ அது வந்து மாந்தி தோஷம்னு சொல்றது. இதை விட இன்னும் மேலும் அதிகமான அது மாந்தி தோஷம் அப்படின்னா லக்கணம் நின்ற நட்சத்திரத்திலேயே மாந்தியும் அதே நட்சத்திரத்தில் நிற்கிறது. இது வந்து அதிகப்படியான தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா. அப்ப பொதுவா இந்த மாந்தி தோஷம் எதனால ஏற்படுதுன்னு ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இதை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தெளிவா நாம ஆழ்ந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த மாந்தி தோஷம் எதனாலலாம் ஏற்படுது அப்படின்னு கேட்டீங்களா, முதல்ல இப்போ ஒருத்தர் இறந்துடுறாங்க. இறந்த பின்னால அவங்கள பத்தி நாம தவறா சொல்றது, அதாவது நல்லவங்களோ கெட்டவங்களோ அது வேற விஷயம். அவங்கள வந்து புகழ்த்தி பேசுறதா இருந்தா நம்ம பேசலாம். அவங்கள பத்தி ஏதாவது தவறான கருத்துக்கள் சொல்றதா இருந்தா கம்முன்னு இருப்பது சிறப்பு. ஏன்னா அவங்க இறந்த பின்னால பிணம் அப்படின்னு ஆயிடுது, சவம் பிணம் இந்த மாதிரி பேரே மாறி போயிடுது. அதுக்கு பின்னால அவங்க வந்து நம்ம திட்டதோ அல்லது அவர் உயிரோடு இருக்கிற இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் பண்ணாரு, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கிறாரு, இந்த மாதிரி இறந்தாரு அப்படின்னு அவரை பத்தி தவறா சொல்லும் போது அப்பயே மாந்தி தோஷம் நம்மளுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஒண்ணு. ரெண்டாவது அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இப்ப இறந்தவங்களை நாம பார்க்க போகும்போது எப்பொழுதுமே இறந்தவங்களை காதுல கேட்ட உடனே நாம போகணும்னு முடிவு பண்ணிடணும். போகணும்னு முடிவு பண்ணும்பொழுது வெறும் கையோட போய் சவத்தை பார்க்க கூடாது. மாலை வாங்கிட்டு போய் மாலை போட்டு அவங்க காலை தொட்டு கும்பிடுறது ரொம்ப நல்லது. அதாவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி காதுல கேட்ட பின்னாலும் நமக்கு வேற வேற வேலை இருக்குது, அதனால நம்ம போக முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது இந்த மாந்தி தோஷம் ஏற்படும். இது மாந்தி என்னென்னலாம் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு சொத்து சுகம் எதுவாக இருந்தாலும் அதை வந்து அனுபவிக்க முடியாது. இப்ப நிறைய சொத்து சுகம் எல்லாம் இருக்கும், ஆனா அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது. இப்ப சொந்தமா கார் வாங்கியிருப்பாங்க, அவங்களால கார் எடுத்து ஓட்ட முடியுமா? ஓட்ட முடியாது. டிரைவர் தேடணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாம இருந்தும் அனுபவிக்க முடியாத விஷயங்கள் நிறைய விஷயங்களை இந்த மாந்தி வந்து செய்வார். அது மட்டும் இல்லாம நம்ம கூட பழகுற நண்பர், பார்ட்னர், கணவன் மனைவி உறவு, இதை பூராமே அந்த தோஷத்தை வந்து அவர் ஏற்படுத்துவார். அப்ப இந்த மாந்தி தோஷம் ஏற்கனவே இருந்தா அதுல இருந்து விடுபடுறதுக்கு என்னென்ன வழி அப்படின்னு கேட்டீங்களா, முதல் நிலையில இப்ப இறந்தவங்க வசதி இல்லாதவங்க யாராவது இறந்துட்டாங்களா, அந்த பிரேதம் எடுத்து எரிக்கிறதுக்காகவோ அல்லது புதைக்கிறதுக்கோ அதுக்குண்டான பண உதவி செய்யறது. அதாவது அவங்க கேட்காமலேயே நம்ம போய் முன்ன நின்று அந்த உதவி செய்யறது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்பதான் இந்த ஐஸ் பெட்டி பாக்ஸ் வந்து இருக்கு, அந்த பாக்ஸுக்கு நம்மளுடைய பணத்தை கொடுத்து உதவி செய்யறது. அது மட்டும் இல்லாம இப்ப இறந்த இடத்துக்கு போனா இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த டீ காஃபி வைக்கிறதுக்கெல்லாம் அவங்க அந்த இறந்த வீட்டை வந்து அதுக்கு கொஞ்சம் முன்னுரிமை தராம அவங்க மற்ற வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்துல வரவங்களுக்கு டீ காஃபி தண்ணி இதெல்லாம் ஏற்பாடு செய்யறது. இதெல்லாம் வந்து இந்த மாந்தி தோஷத்தை முழுமையாக போக்கடிச்சு. இன்னும் ஒரு படி மேல வேணும் அப்படின்னா, மாந்தி தோஷம் தீரணும் அப்படின்னா, இப்ப லக்கணத்துக்கு யார் யாருக்கெல்லாம் மாந்தி இருக்கோ அவங்க வந்து இந்த எளிய பரிகாரம் பண்ணாவே இந்த மாந்தி தோஷத்திலிருந்து தப்பிச்சு வெளியே வந்துடலாம். என்ன பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிக்கன் அல்லது ஆட்டுக்கறி இந்த மாதிரி கறி எடுத்து வறுத்து தெருநாய்க்கு, நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்க்கு அல்ல, ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுங்க, கவனமா கேளுங்க. வீட்டுல வளர்த்தக்கூடிய நாய்க்கு அல்ல, தெருநாய். இப்ப வெளியில போறோம், 5-6 நாய் தெரியுது, அதுக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு 11 நாள், 11 நாள் தொடர்ச்சியா இல்ல, தொடர்ச்சியா ஒரு 3 நாள் கண்டிப்பா செய்யணும். அதுக்கு மேல ஒரு 11 வாரம் இப்படி கணக்கு வச்சுக்கலாம். நல்லா சிக்கன் மட்டன், வேற எந்த பீஃப் அது கிடையாது, சிக்கன் மட்டன் இது மட்டும்தான். வேற எந்த இதை வந்து நல்லா சுவையா வறுத்து அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவளிச்சா அது உடனே எடுக்காது. கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்து மறுபடிதான் அது எடுக்கும். அது எடுத்து சாப்பிட்டுச்சு அப்படின்னா நம்முடைய கர்ம வினையும் முழுசும் கரைஞ்சி போச்சு அப்படின்னா, கரைஞ்சி போச்சு அப்படின்னா இதுக்கு மேல நான் முன் சொன்ன அந்த விஷயங்களை நினைவில் வச்சுக்கிட்டு அதை செய்யணும். என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, இந்த டேட் இறந்துட்டா நம்ம போய் பார்க்கணும், கையோட மாலை வாங்கி கொண்டு போய் போடுறது, இறந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு டீ காஃபி தண்ணி இந்த மாதிரி வாங்கி தர்றது, சவத்துக்கு ஏதாவது உதவி செய்யறது, இந்த மாதிரி சில விஷயம் செய்யும் போது இந்த மாந்தி தோஷம் முற்றிலுமா போகும். அது இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த லயன்ஸ் கிளப், லோட்டரி கிளப்னு போயிட்டு நிறைய சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சவத்தை எடுத்து அடக்கம் பண்றதுக்குன்னே ஒரு ட்ரஸ்ட் மாதிரிலாம் கூட வச்சிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் கூட நம்மளுடைய பணத்தை வந்து நாம் வந்து உதவி செய்யறது. இதெல்லாம் செய்யும் போது என்ன ஆகும் பாத்தீங்களா, நம்முடைய மாந்தி தோஷம் முற்றிலுமாக தீரும். ஃபர்ஸ்ட் மாந்தியை ஃபர்ஸ்ட் எதனால வருதுன்னா, நமக்கு இப்போ 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம வம்சத்துல இருக்கக்கூடிய பெண் கர்ப்பமாகி 10 மாசம் சுமந்திருக்கிறாங்க. கரெக்டா அந்த லக்னம் வந்து அமைகிற இடத்திலேயே இந்த மாந்தி வந்து உட்காருது இல்லைங்களா? அதுதான் தெய்வத்தினுடைய கணக்கு, அதுதான் மாந்தியினுடைய தோஷம். நம்ம முன்ன செஞ்சிருந்த பாவம் இப்ப வந்து அது வந்து நம்மளை வந்து மாந்தி வந்து பிடிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் மாந்தி யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா சூரியனுடைய மகன் சனி பகவான், சனி பகவானுடைய மகன் மாந்தி. இதுதான் மாந்தியுடைய வேலையே, நம்மளுடைய சந்தோஷத்தை கெடுப்பது. அப்ப மாந்தியை வந்து நாம வந்து சாதகமா நமக்கு சாதகமா பயன்படுத்தணும்னா நான் மேலே சொன்ன முன் சொன்ன விஷயங்களை அனைத்தும் கவனமா இருந்து செயல்படும் போது அந்த காரியங்கள் முழுவதுமாக நமக்கு மாந்தி நன்மையை செய்வார். இதை கவனமா வச்சுங்க. உங்கள் ஜோதிடர் ஜெயம் சுப்பிரமணி. நமச்சிவாய வாழ்க.